الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா யாருக்கு நலவை ஹைரை நாடுகிறானோ அவருக்கு மார்க்கத்தில் விளக்கத்தை தருகிறான். அந்த வகையிலே அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை அல்லாஹு தஆலா நமக்கு தருகிறான் என்றால் கண்டிப்பாக அவன் நமக்கு நலவையே நாடியிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதிலும் குறிப்பாக இந்த அருமையான காலை பொழுதிலே அல்லாஹுடைய பெயரை கொண்டு விழித்தெழுந்து தொழக்கூடியவர்கள் தொழுகையை ஃபஜ்ரு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக காலை திக்ருகளை ஓதிவிட்டு அல்லாஹுடைய கலாமை படிப்பதற்காக ஒன்று குழுமி இருக்கிறோம் என்றால் இதைவிட சிறந்த ஒரு பாக்கியம் வேறு எதுவுமே இருக்க முடியாது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த தொடர் வகுப்பிலே சூரத்துல் பக்ராவினுடைய விளக்கத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பிலே நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் பார்த்தோம். இன்றைய வகுப்பில் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலிருந்து பார்க்க இருக்கிறோம். நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்கிறான், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் வஇத் நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன யசூமூனக்கும் சூஅல் அதாப் யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும் வஃபீ தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அஸீம். உங்களை கடுமையாக வேதனைப்படுத்தி வந்த ஃபிரௌனின் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரிடமிருந்து உங்களை நாம் காப்பாற்றியதை பாதுகாத்ததை எண்ணி பாருங்கள். அவர்கள் உங்கள் ஆண் மக்களை கொலை செய்து உங்கள் பெண் மக்களை உயிர் வாழ விட்டார்கள். அதில் உங்கள் இரட்சகனிடமிருந்து உங்களுக்கு ஒரு பெரும் சோதனை இருந்தது என்று இந்த வசனத்திலே சொல்கிறார். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்திலிருந்து அல்லாஹு தஆலா பனு இஸ்ரவேலர்களுக்கு, அதாவது இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு அல்லாஹு தஆலா வழங்கிய நிஅமத்துகளை பட்டியலிடுகிறார். நாற்பத்தி ஏழாவது வசனத்தில் யா பனி இஸ்ராயீல உத்குரு நிஅமதி அல்லதி அலைக்கும், இஸ்ராயீலின் சந்ததிகளே, நீங்கள் நான் உங்களுக்கு தந்த நிஅமத்துகளை நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறான். அதே போல நாற்பதாவது வசனத்திலும் யா பனி இஸ்ராயீல உத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும், இஸ்ராயீலின் சந்ததியினரே உங்களுக்கு நான் தந்த நிஅமத்துகளை நினைவு கூறுங்கள் என்று சொல்கிறார். இவ்வாறு பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய நிஅமத்துகளை வழங்கியிருக்கிறான் என்பதை சொல்லி காட்டி அதை நினைவு கூறுமாறு கூறுகிறார். அந்த நிஅமத்துகளை இந்த வசனத்திலிருந்து பட்டியலிடுகிறார். என்னென்ன நிஅமத்துகளை இஸ்ராயீலின் சந்ததிகளுக்கு அல்லாஹ் தந்தான் என்று. அதிலே முதலாவதாக அல்லாஹ் சொல்கிறான், ஃபிரௌனுடைய குடும்பத்தினர் உங்களை மிக கடுமையாக வேதனைப்படுத்தினார்கள். ஃபிரௌனின் குடும்பத்தினர், ஆலு ஃபிரௌன் என்றால் ஃபிரௌனுடைய குடும்பத்தினர் என்பது அர்த்தமாகும். இங்கே குடும்பம் என்பதன் மூலம் நாடப்படுவது ஃபிரௌனுடைய கூட்டத்தை. ஃபிரௌனும் அவனோடு சேர்ந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தீனையும் எதிர்த்த அந்த கூட்டத்தை தான் ஆலு ஃபிரௌன் என்பதன் மூலம் இங்கே நாடப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். இப்போ கடுமையாக வேதனைப்படுத்தினான். யசூமூனக்கும் சூ அல் அதாப், உங்களை கடுமையாக வேதனைப்படுத்தினான். என்ன கடுமையான வேதனை? தொடர்ச்சியாக சொல்கிறான், யுதப்பிஹூன அப்னா அக்கும், உங்கள் ஆண் மக்களை கொலை செய்தார். யுதப்பிஹூன என்பதற்கும் எத்பஹூன என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. எத்பஹூன என்றால் அறுக்கிறது, தபஹ எத்பஹு என்றால் அறுத்தான். தப்பஹ யுதப்பிஹு என்றால் துண்டு துண்டாக அறுத்தான் என்பது அர்த்தம். கடுமையாக, அதில் முபாலகா, எக்ஸ்ட்ரீமாக அறுப்பதிலே எக்ஸ்ட்ரீமாக நடந்து கொள்வது. இப்போ அவன் உங்களை கடுமையாக வேதனை செய்தான். எப்படி என்றால் உங்களுடைய ஆண் குழந்தைகளை எல்லாம் மிக பயங்கரமான முறையிலே அவன் அறுத்தான். வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும், உங்களுடைய பெண் பிள்ளைகளை அவன் உயிரோடு விட்டு வைத்தான் என்று சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஃபிரஅவுன் அவனுடைய கூட்டம் இஸ்ராயீலின் சந்ததிகளாகிய அந்த மக்களை மிக கடுமையாக கொடுமைப்படுத்தி இருக்கிறான் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஃபிரௌன் என்பது பொதுவாக எகிப்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு கூறப்படும். இப்போ நம்முடைய நாட்டில் இப்போ இந்தியாவில் பிரதமர், அதுபோல இப்போ இலங்கையிலே ஜனாதிபதி, சவுதி அரேபியாவிலே மன்னர் என்று நாம் பயன்படுத்துவது போல அந்த காலத்தில் சில பிரதேசங்களை ஆட்சி செய்கிறவர்களுக்கு ஒரு பொது பெயர் இருந்தது. அபிசீனியாவை ஆட்சி செய்கிறவர் நஜ்ஜாஷி. அவர் எத்தனை நஜ்ஜாஷி வந்தாலும் சரி, அவரை நஜ்ஜாஷி என்றுதான் சொல்லுவார்கள். அதே போல ஃபிரௌன் என்பது எகிப்தை ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு சொல்லப்படக்கூடிய ஒரு பதவி பெயராகும். ஆனால் இங்கே நாடப்படுவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இருந்து ஆட்சி செய்து கொடுமைப்படுத்திய அந்த மன்னரைத்தான் இங்கே ஃபிரௌன் என்பதன் மூலம் நாடப்படுகிறது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஃபிரௌன் தனக்கு ருபூபியத்தும் உலூஹியத்தும் இருக்கிறது என்று வாதிட்டு கொண்டிருந்தவன். அதாவது நான் தான் ரப்பு, நான் தான் வணங்கப்பட வேண்டிய கடவுள் என்று வாதிட்டு கொண்டிருந்தவன் தான் இந்த ஃபிரௌன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஃபிரௌன் அவனிடத்தில் சூனிய, அதாவது கஹனாக்கள், கஹனான்னு சொன்னால் ஜோசியர்கள் வந்து ஒரு குழந்தை பிறக்கப் போகிறது, அது உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்தாக வரும், உன்னுடைய ஆட்சி அது அந்த குழந்தை வந்து அழித்து விடுவான் என்று ஜோசியர்கள் சொன்னார்கள். அதை வைத்துத்தான் ஃபிரௌன் ஆண் குழந்தைகளை அறுத்தான் என்கிற இந்த கூற்றுத்தான் பரவலாக இந்த வசனத்திற்கு சொல்லப்படுகிற பின்னணியாகும். அவன் ஏன் ஆண் குழந்தைகளை அறுத்தான் என்று கேட்டால், அவன் வந்து சூனிய ஜோசியர்கள், சோதிடர்கள் சொன்ன அந்த கூற்றை வைத்துத்தான் இந்த முடிவுக்கு வந்தான் என்று பரவலாக சொல்லப்படுவதுண்டு. ஆனால் உண்மையிலே இது ஹதீஸ்களில் எங்கும் வரவில்லை என்பதை நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும். குர்ஆனிலும் இது இப்படி வரவில்லை, ஹதீஸிலும் வரவில்லை. அப்போ எங்கே வந்திருக்குன்னு கேட்டால் இஸ்ராயிலியாத் என்று சொல்லக்கூடிய செய்திகளில் தான் வந்திருக்கிறது. இஸ்ராயிலியாத் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் இருந்து வரக்கூடிய கதைகளாகும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூதராக வருவதற்கு முன்னால் இருந்து வரக்கூடிய கதைகளை இஸ்ராயிலியாத் என்று சொல்வார்கள். பெரும்பாலும் இந்த கதைகள் யூதர்களால் சொல்லப்படக்கூடிய கதைகளாகவே காணப்படும். அந்த கதைகளுடைய நிலைப்பாட்டை பொறுத்தவரையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹத்திசு அம் பனி இஸ்ராயில் வல ஹரஜ். பனு இஸ்ரா இஸ்ராயிலின் சந்ததிகள் சொல்லக்கூடிய அந்த கதைகளை நீங்கள் சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை என்று சொல்கிறார்கள். இதிலே உலமாக்கள் ஒரு தெளிவை நமக்கு தருகிறார்கள். இஸ்ராயிலியாத் அந்த வார்த்தையை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இஸ்ராயிலியாத் இஸ்ராயிலியாத் என்று எங்காவது நீங்கள் படித்தால் அது குர்ஆனும் அல்ல, ஹதீஸும் அல்ல, இஸ்ராயிலின் சந்ததிகளுடைய காலத்திலிருந்து வரக்கூடிய கதைகள் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கதைகளில் சில கதைகளை குர்ஆனும் ஹதீஸும் உண்மைப்படுத்தும். அப்படி உண்மைப்படுத்தினால் நாம் அதை ஈமான் கொள்ள வேண்டும். அதில் சந்தேகம் நமக்கு குழப்பம் கிடையாது. இப்போ இஸ்ராயலின் சந்ததிகளுடைய காலத்திலிருந்து வரக்கூடிய அந்த இஸ்ராயிலியத் என்று சொல்லக்கூடிய கதைகள் குர்ஆனாலும் ஹதீஸாலும் உறுதிப்படுத்தப்பட்டால் நாம் அதை ஈமான் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் அந்த கதைகள் நிராகரிக்கப்படும். குர்ஆன் ஹதீஸ் போன்றவற்றால் அது நிராகரிக்கப்படும். நிராகரிக்கப்பட்டாலும் நாம் நிராகரிக்க வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் ஏற்றுக்கொண்டால் ஏற்றுக்கொள்ள வேண்டும். குர்ஆனும் ஹதீஸும் நிராகரித்தால் நிராகரித்து விட வேண்டும். மூன்றாவது, குர்ஆனும் ஹதீஸும் அதை பற்றி எதுவும் சொல்லாமல் விடும். உண்மை என்றும் சொல்லாது, பொய் என்றும் சொல்லாது. அந்த இஸ்ராயிலியத் என்ற கதைகளை குர்ஆனும் ஹதீஸும் உண்மை என்றும் சொல்லாது, பொய் என்றும் சொல்லாது. இந்த நேரத்தில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நாம் அதை உண்மைப்படுத்தவும் கூடாது, பொய்ப்பிக்கவும் கூடாது. சும்மா சொல்லிட்டு போகலாம், ஒரு கதையாக சொல்லிக்கொண்டு போகலாம். லா துகத்திபு லா துசத்திகூஹும் வலா துகத்திபூஹும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதை நீங்கள் உண்மைப்படுத்தவும் வேண்டாம், பொய்ப்பிக்கவும் வேண்டாம். அந்த அடிப்படையில் இந்த கதை மூசா அலி இஸ்லாம் அவர்களிடம், இந்த ஃபிரௌனிடம் வந்து மூசா அலி இஸ்லாம் பிறக்கப் போகிற செய்தியை சோதிடர்கள் சொன்னார்கள் என்கிற செய்தியை பொறுத்தவரையில் இஸ்ராயிலியாத்தில். ஆனால் இது கொஞ்சம் சில நேரங்களில் முரண்படும், அகீதாவோடு முரண்படக்கூடிய நிலை வருகிறது. எனவே அதிகமான தப்சீர் ஆசிரியர்கள் இந்த கதையை குறிப்பிட மாட்டார்கள். அவன் ஏன் ஆண் குழந்தைகளை கொலை செய்தான் என்ற காரணத்தை சொல்லும்போது ஜோசியர்கள் சொன்ன கூற்றை வைத்துத்தான் இவன் ஆண் குழந்தைகளை கொலை செய்தான் என்கிற அந்த கூற்றை அதிகமான தஃசீர் ஆசிரியர்கள் சொல்வதில்லை. காரணம் என்னவென்றால் அதிலே ஜோசியம் உண்மை போன்ற ஒரு நிலை தோற்றப்பாடு உண்டாகிறது என்பதனால். அப்ப என்ன காரணம் என்று கேட்டால் இன்னும் ஒரு இஸ்ராயலியத் இருக்கிறது. அதுதான் ஃபிரௌன் ஒரு கனவு கண்டான் என்பது. இதை அதிகமான தஃசீர் ஆசிரியர்கள் மென்ஷன் பண்ணுகிறார்கள். ஃபிரௌன் ஒரு கனவு காணுகிறான், ஒரு குழந்தை பிறக்கிறார், அவர் வந்து தன்னுடைய ஆட்சிக்கு எதிராக வருகிறார் என்பதை. அப்ப இந்த இஸ்ராயலியாத் வந்து பெரிய அளவுக்கு முரண்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. எனவே அதை நம்ம சொல்வதில் தவறும் இல்லை, நம்ம உண்மைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பொய்ப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஃபிரௌன் ஆண் குழந்தைகளை அறுத்தான் என்பது நூறு வீதம் உண்மை. ஆனால் குர்ஆனில் தெளிவாக அல்லாஹு தஆலா பல இடங்களிலே இதை பற்றி சொல்வதை நம்ம பார்க்கிறோம். இப்போ சூரத்துல் சூரத்து இப்ராஹிம் ஆறாவது வசனத்திலும் அல்லாஹு தாலா இதை சொல்லி காட்டுகிறான். யசூமூனக்கும் சூ அல் அதாப் வயுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹியூன நிசாஅக்கும். அதே போல சூரத்துல் கசஸ் நான்காவது வசனத்திலும் அல்லாஹு தாலா சொல்கிறான், யுதப்பிஹு அப்னாஅஹும் வயஸ்தஹி நிசாஅஹும் என்று. இப்படி பல இடங்களிலே அவன் ஆண் குழந்தைகளை அறுத்தான், பெண் குழந்தைகளை உயிரோடு விட்டான் என்கிற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறக்கிற காலத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளை மிக மோசமான முறையில் கொலை செய்தான் என்பது நூறு வீதம் உண்மையான செய்தி. ஏன் கொலை செய்தான், எதற்காக கொலை செய்தான் என்றால் அது தொடர்பாக குர்ஆனிலோ ஹதீஸிலோ தெளிவாக எதுவும் சொல்லப்படவில்லை. இஸ்ராயிலியாத் என்கிற அந்த கதைகளில் தான் வந்திருக்கிறது. அதிலே ஒரு கதை ஜோசியர்கள் சோதிடர்கள் சொல்லக்கூடிய சொன்ன அந்த கூற்றை அடிப்படையாக வைத்து கொலை செய்தான் என்பது. இன்னும் ஒரு கதை, அவன் கனவு கண்டான், அந்த கனவை வைத்துத்தான் அவன் இப்படி செய்தான் என்பதை தப்சீர் ஆசிரியர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்கிறான், வஃபி தாலிக்கும் பலாஉம் மின் ரப்பிக்கும் அதீம். இதிலே இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு மிக பெரும் சோதனை இருந்தது என்று சொல்கிறார். பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு சுண்ணாதான் இந்த பிரபஞ்சத்திலே சோதிப்பது என்பது. சோதனை என்பது இந்த உலக வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு அடிப்படையான அம்சமாகும்.
யாரெல்லாம் மார்க்கத்தோடு வாழ விரும்புகிறார்களோ அவர்களுடைய சோதனை கடுமையாக இருக்கும். பொதுவாக அல்லாஹ் எல்லோரையும் சோதிப்பான். குறிப்பாக ஈமானோடு வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்களை அல்லாஹு தாலா கடுமையாக சோதிப்பான். இதை குர்ஆனில் பல்வேறு கோணங்களில் பல்வேறு இடங்களிலே அல்லாஹு தாலா சொல்வதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விஷயத்தை நாம் ரியலைஸ் பண்ணினால் உலக வாழ்க்கை பற்றிய சரியான ஒரு புரிதல் நமக்கு ஏற்படும். இப்போ நம்முடைய மென்டாலிட்டி என்னென்று கேட்டால், அன்புள்ள சகோதர சகோதரிகளே, எனக்கு சோதனை வரக்கூடாது என்ற மனநிலையோடு தான் நாம் இருக்கிறோம். அது தவறு. ஒரு சோதனை வந்துவிட்டால் ஒரு முஃமின் விரக்தி அடைய மாட்டான். ஏனென்றால் அவனை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் அந்த சோதனை. அவனுடைய ஈமானில் அவனை உறுதிப்படுத்துவது, அல்லாஹுவோடு அவனை நெருக்கி வைப்பது, இதுதான் சோதனையினுடைய தத்துவமாகும். நபிமார்கள் தான் கடுமையாக சோதிக்கப்பட்டார்கள். சோதனை இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வதாக இருந்தால் அதற்கு மிக தகுதியானவர்கள் நபிமார்கள். ஏனென்றால் அவர்கள் அல்லாஹோடு நேரடியான தொடர்பில் இருந்தவர்கள். அல்லாஹ் அவர்களுக்கு வஹி இறக்கி கொண்டிருந்தான். அப்படியான நேரடியான தொடர்பில் இருந்தவர்கள் தான் சோதிக்கப்படாமல் இருப்பதற்கு மிக தகுதியானவர்கள். ஆனால் அன்புள்ளவர்களே, மிக கடுமையாக இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லுகிறார்கள், அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா, மிக கடுமையாக சோதிக்கப்பட்டவர்கள் மனிதர்களிலே நபிமார்கள் தான். இப்போ நபிமார்களில் பல்வேறு கோணங்களில் சோதனை வந்திருக்கிறது. ஒன்று, அவர்களில் சோதனை வந்திருக்கிறது. அவர்களுக்கு நோய்களை கொடுத்து அல்லாஹ் சோதித்திருக்கிறார். பிசிக்கலாக அவர்களை சோதித்திருக்கிறார். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கடுமையான ஒரு ஸ்கின் டிசீஸை, தோல் வியாதியை அல்லாஹ் தாலா கொடுத்திருந்தார். அதே போல இறுதி தூதர் முஹம்மது முஸ்தபா சல்லல்லா அலிஸ்லாம் அவர்களுக்கும் மிக்ரைன் போன்ற தலைவலி போன்ற நோய்கள் இருந்தது. மௌத்தாகிற நேரத்தில் கூட அவர்கள் உடலியல் ரீதியாக கடுமையாக வருத்தப்பட்டு தான் மூத்தானார்கள். காய்ச்சல், தலைவலி போன்ற நிலைகளிலே. அதுபோல அவர்களுடைய பிள்ளைகளை வைத்து சோதிப்பார், பிள்ளைகளை மூத்தாக்குவது, இப்படி அல்லாஹு தாலா சோதிப்பார். அதே போல அவர்கள் வாழுகிற சமூகத்தில் உள்ள மன்னர்கள், ஆட்சியாளர்கள், ஏனைய குஃப்ரின் தலைவர்களை கொண்டு அல்லாஹு தாலா சோதிப்பார். அப்படி சோதிக்கும் போது நாடு கடத்தப்படுவார்கள், பிசிக்கலாக டோர்ச்சர் பண்ணப்படுவார்கள், நிம்மதி இல்லாமலாக்கப்படுவார்கள், ஊரை விட்டு துரத்தப்படுவார்கள்.
வாழ முடியாமல் இபாதத் செய்ய முடியாமல் ஆக்கப்படுவார்கள். இதுவெல்லாம் அல்லாஹுடைய சோதனைகளின் வடிவங்கள். இப்போ நமக்கு இன்று பலஸ்தீனத்திலே சோதனை நடக்கிறது, காஷ்மீரிலே சோதனை நடக்கிறது, அல்லது ஆப்பிரிக்காவிலே சோதனை இருக்கிறது, அல்லது ஐரோப்பிய நாடுகளிலே மேற்குலகிலே சோதனை இருக்கிறது, நம்முடைய நாட்டிலே நமக்கு சோதனை இருக்கிறது என்றால் விரக்தி வரக்கூடாது. அல் குர்ஆனை படிக்கிற ஒரு மாணவன், அல் குர்ஆனை படிக்கிற ஒரு முஸ்லிம், இது அல்லாஹுடைய ஒரு சுன்னத். அல்லாஹுடைய சுன்னத் என்று சொன்னால் அல்லாஹுடைய ஒரு விதி இது. பிரபஞ்சத்தில் வாழ்வதாக இருந்தால் சோதனைகளை சந்தித்துத்தான் வாழ வேண்டும். இந்த விதியை புரிந்து கொண்டால் விரக்தி வராது. இப்போ இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் லெபனானிலே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. அந்த தாக்குதலில் அறுநூறு எழுநூறு பேர், சென்ற வாரம் மன்னிக்க வேண்டும், அறுநூறு எழுநூறு பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள், குழந்தைகள் உட்பட. அதுபோல தொடர்ச்சியாக அவர்கள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அக்டோபர் ஏழாம் தேதி சென்ற வருடம் காசா மீது நடத்திய தாக்குதல், அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அவர்கள் மேற்கொண்ட தாக்குதல், இன்னும் தாக்குதல்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த அந்த சமூகம் அலைந்து கொண்டிருக்கிறது. இவைகளை பார்க்கிற போது விரக்தி வரக்கூடாது. நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா சோதனைக்குள்ளாக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கிற பரிசு இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு சோதனைகளை குறைவாக பெற்றவர்கள் கை செய்தப்படுவார்களாம். இவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போல சோதனை, இதைவிட கடுமையான சோதனை எனக்கு உலகத்தில் ஏற்பட்டிருக்கலாம். என்ற உலகம் என்பது கொஞ்ச கால வாழ்க்கை தான், சொற்ப காலம்தான் உலகத்தில் வாழப்போகிறோம். மேக்சிமம் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் உம்மத்தினரை பொறுத்தவரையில் அறுபத்தி ஐந்து அல்லது எழுபது இருந்தால் இன்ஷா அல்லாஹ் இவ்வளவுதான். ஆனால் சுவர்க்கம் நிரந்தரம். சுவர்க்கத்தில் நுழைந்தால் முப்பத்தி மூன்று வயதில் நுழைந்து விட்டோம் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நீடூழி காலம் அதிலே தான் இருக்க போகிறோம். அங்கு எல்லாமே இன்பம் தான். இளமை மாறாது, நோய் வராது, எந்த சோதனையும் கிடையாது. என்ஜாய் பண்ணுவது, அனுபவிப்பது என்பது மட்டும்தான் சுவர்க்கத்தில் இருக்கிற வேலை. அந்த சுவர்க்கத்திற்காக வேண்டி இந்த உலகத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன சோதனைகளால் மனம் தளர்ந்து விரக்தி அடைந்து விட்டால் நம்முடைய ஈமானில் பலவீனம் இருக்கிறது என்பது அர்த்தமாகும். சிலருக்கு தொடர்ச்சியாக நோய் இருக்கும், சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், சிலருக்கு பிறக்கிற குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளாக இருப்பார்கள், சிலருக்கு பொருளாதார ரீதியான சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும், சிலருக்கு அந்த நாட்டிலே வாழ்வது கஷ்டமாக இருக்கும், தாவா செய்ய முடியாமல் இருக்கும். இப்படி சோதனையின் வடிவங்கள் வருகிற போது சந்தோஷப்பட வேண்டுமே தவிர விரக்திக்கு நாம் சென்று விடக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் சொல்கிறான், மிகப்பெரிய சோதனையாக அது இருந்தது. பிள்ளைகள், ஆண் குழந்தைகளை கடுமையாக அறுக்கிறான், துண்டு துண்டாக அவர்களை அறுக்கிறான் என்பதை அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு வழங்கிய அந்த டோர்ச்சர், இதை அல்லாஹு தஆலா அடையாளப்படுத்தி அதிலிருந்து உங்களை பாதுகாத்தோம் என்று சொல்கிறார். ஆண் குழந்தைகளை அறுத்து பெண் குழந்தைகளை உயிரோடு விட்ட அந்த சோதனையிலிருந்து உங்களை நாம் பாதுகாத்தோம். இது அல்லாஹ் இஸ்ராயேலின் சந்ததிகளுக்கு வழங்கிய மிகப்பெரிய ஒரு நிஅமத் என்பதை அல்லாஹு தஆலா இங்கே நினைவு கூர்கிறான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய அடுத்த வகுப்புகளில் அடுத்த அடுத்த நிஅமத்துகளை பற்றி பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அவனுடைய கலாமாகிய அல் குர்ஆனை சரியான முறையிலே படித்து புரிந்து அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.